இது என்ன இதுக்கு பேர்? Talking Tom. Okay. பேசு, பேசாதே.
பேசு. பேசாதே.
நான் என்ன சொன்னேன்? பேசுன்னு சொன்னேன், பேசுச்சு. ரெண்டாவது என்ன சொன்னேன்? அதுக்கு என்ன பண்ணுச்சு? நான் என்ன சொன்னேன்? பேசாதன்னு தானே சொன்னேன். பேசாதே.
பேசாதே.
புரியுதுங்களா? நான் கொடுக்குற கமெண்ட் என்ன? பேசாதன்னு சொன்னால் அது அதுவும் பேசாதன்னு சொல்லுது. அது அதாவது அதுக்கு வந்து லாங்குவேஜ்லாம் கிடையாது, மீனிங்லாம் அதுக்கு கிடையாது. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அதுக்கு வந்து அறிவே அதுக்கு கிடையாது. இது யாருங்க? இப்போ அடுத்தது வருவோம். இது மனசா அறிவா? இது மனம். ஓகேவா? கமெண்ட் கொடுக்கறது யாரு? இது சொல்றத கேட்காது சார். புரிஞ்சுதா? சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்டாக நாம் ஏதாவது ஒத்துக்க முடியுமான்னு இவங்க காலேஜ் ஸ்டூடெண்ட், சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸும் வச்சுக்கோங்க, கேட்குறாங்க. சார் அதான் ஒரு வேட்டை நாயின்னு நீங்களாம் இமேஜினேஷனில் ஒரு கதை சொல்லுவீங்க, அதை வச்சே எல்லாம் சரியாக போச்சுன்னு சொன்னால் நான் ஒத்துக்குவேனான்னு இந்த இந்த பாப்பா கேட்குறாங்க. நான் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், நான்லாம் அப்படிலாம் பிலீவ் பண்ண முடியாது. எனக்கு எதாக இருந்தாலும் ரிசர்ச் பூர்வமான ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் நான் அக்செப்ட் பண்ணுவேன். சும்மா நீங்கள் ஒரு ஸ்டோரி சொல்லிவிட்டு அப்படியே ஓகே சொன்னால் ஒத்துக்குவேனா அப்படின்னு கேட்குறாங்க. நாம் எல்லா வகையிலையும் ப்ரூஃப் பண்ண வேண்டியது என்ன வேலை? நம்மளோட டியூட்டி அதான வேலை. அந்த ப்ரூஃப் என்னன்னு பார்த்துருவோமா? சும்மா சிம்பிளான ரெண்டு எக்ஸாம்பிள்ஸ் ரெண்டு பார்க்கலாமா? கொஞ்ச நேரம் டைம் எடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஆ தூக்கம் கேட்க வரலையே, சாரி. கொஞ்சம் நைட்டு உட்கார வைக்கிறதாலும் பரவாயில்ல. நீங்கள் எல்லாம் இன்றைக்கி ராத்திரி என்ன ஆக்கிடணும், ஓகேவா? ஆ கேள்வியை க்ளோஸ் பண்ணுறது தான் நம்ம வேலை, ரைட்? இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிங்க. இது என்ன இதுக்கு பேர்? Talking Tom. Okay. Experiment ஒன்று. பேசு,
பேசு.
பேசாதே.
பேசாதே.
நான் என்ன சொன்னேன்? பேசுன்னு சொன்னேன், பேசுச்சு. ரெண்டாவது என்ன சொன்னேன்? அதுக்கு என்ன பண்ணுச்சு? நான் என்ன சொன்னேன்? பேசாதன்னு தானே சொன்னேன். பேசாதே.
பேசாதே.
புரியுதுங்களா? பேசாதன்னு தான் சார் சொல்கிறேன், ஆனால் என்ன பண்ணுது?
ரிப்பீட் பண்ணுதா? ரிப்பீட் பண்ணுது, ரைட்டு. நான் என் நான் கொடுக்குற கமெண்ட் என்ன? பேசாதன்னு சொன்னால் அது பேசு, அதுவும் பேசாதன்னு சொல்லுது. அது அதாவது அதுக்கு வந்து லாங்குவேஜெலாம் கிடையாது, மீனிங்லாம் அதுக்கு கிடையாது. சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? அதுக்கு வந்து அறிவே அதுக்கு கிடையாது. இது யாருங்க? இப்போ அடுத்தது வருவோம். இது மனசா அறிவா? இது மனம். ஓகேவா? கமெண்ட் கொடுக்கறது யாரு? இது சொல்றத கேட்காது. சார் புரிஞ்சுதா? இது சொல்றது, இந்த அறிவு சொல்றத எந்த கமெண்ட்டும் இதை என்ன பண்ணாது, இதுக்கு மீனிங்கே கிடையாது. இப்ப பேசாதன்னு அது அது என்ன, இப்ப மனசுல சொல்லுவாங்க நல்லது கெட்டது பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிற டுவாலிட்டியே மனசுல கிடையாது. மனசை பொறுத்த மட்டும் ஒரு எமோஷன், ஒரு ஃபீலிங்ஸ், ஒரு உணர்வு, ஒரு thought, அவ்வளோதான். அது நல்ல எண்ணம், இது நல்ல உணர்வு, இது கெட்ட உணர்வு, கெட்ட எண்ணம்ங்கிறதெல்லாம் டிசைட் பண்ணுறது who is the decider? மனசை பொறுத்த மட்டும் அப்படி ஒரு கிளாசிஃபிகேஷனே கிடையாது. ஆமாம், ஓகேங்களா? இப்போது நானும் பேசலை வச்சுக்கிங்க. இப்போ நான் எதுவும் பேசலை, ஓகேவா? நீங்கள் பேசுகிறீங்க, இது என்ன பண்ணும்? நீங்கள் பேசுனா பேசும்.
நாம என்ன பேசுறோமோ அது பேசும்.
இல்லை இல்லை, இதுக்கு எதிரில் எது நிகழ்ந்தாலும் அது ரிஃப்ளெக்ட் பண்ணும்.
எதுல எது நிகழ்ந்தாலும் அது.
ஒரு கல் டொப்புன்னு விழுந்தா இல்லைன்னா அது பாட்டுக்கு ஏதோ ஒன்று பேச ஆரம்பிச்சிடும். ஆக அதுக்கு முன்னாடி எது உளுந்தாலும் அது என்ன பண்ணுங்க, ஒரு வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். சரி, எக்ஸ்பெரிமெண்ட் ரைட்டு. கேள்வி கேட்கலாமா? பொம்மையின் சத்தத்தை நிறுத்துவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
நாங்க அமைதியா இருக்கோம்.
ஆ?
நாங்க அமைதியா இருக்கோம்.
அடேப்பா, சூப்பரா! இந்த இந்த உயிரை உருவதாலாம் வேண்டாம், பேட்டரி வந்து இன்பில்ட்டு, ஓகேவா? ஈஸியான வேலை. முதல்ல பேட்டரி உருவி சார், வேலை முடிஞ்சு வச்சு. அது வந்து இன்பில்ட் பேட்டரி, ஓகேவா? அதனால அதை எடுக்க முடியாது. ஏன்னா பேட்டரி உருவதுங்களையும் அதுவும் ஒன்று. ஸோ அதனால அதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம் உயிரோடு இருக்கும் போது எப்படி அமைதிப்படுத்துறது?
நம்ம பேசாம இருக்கணும், அதுதான். நம்ம பேசாம இருந்தா அதுவும் பேசாம இருக்கும்.
சரி, நீங்கள் பேசலை, அவர் பேசுகிறாரு, அப்போ ஒரு சத்தம் கேட்குது, அப்போ என்னதான் பண்ணலாம்?
ஒண்ணுமே பண்ண முடியாது.
சூப்பர், அவ்வளோதான். அதை நீங்கள் சொல்லணுங்கிறது தான் எடுத்தேன். அப்போ என்னன்னா, அது எந்த விதமான நியூசன்ஸு சவுண்ட்ஸு எதை வெளிப்படுத்தினாலும் எல்லாமே இதுக்கான தெரியுங்க. அறிவுக்கு இங்கே வர்ற அத்தனை சவுண்ட்ஸுமே, வெளிப்படுத்துகிற அத்தனை சவுண்ட்ஸுமே இந்த அறிவு தெரிஞ்சுக்கும். அதாவது மனசு அதை வந்து நான் எண்ணம் உணர்வுன்னு சொல்கிறேன், எமோஷன்ஸ் இங்கே எப்படி கூட வச்சுங்க, இங்கே வர்ற எதையோ ஒன்று இங்கே தெரிஞ்சுக்கணும்னு கூட வச்சுங்க, மேட்ரு முடிஞ்சு போச்சு, ரைட்டா? அப்போது அதுக்கு வந்து இன்னதுதான்ட்டு எதுவுமே நம்ம என்ன பண்ண முடியாது. எதனால் சத்தம் போடுதுன்னே நமக்கு ஏன் சத்தம் போடுது, எதுக்காக கத்துது, எதையுமே இதனால் என்ன பண்ண முடியும், அறிவால் கத்துதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
அதை வீட்டில் ப்ளே பண்ணுறோம் சார். சொன்ன மாதிரி இல்லை, நம்ம பேட்டரி எடுத்து அப்படியே இருக்கும்.
என்னங்க பேட்டரியெல்லாம் எடுக்க முடியாது. நீங்கள் பேட்டரி எடுத்தாலும் உள்ளே வந்துக்கிட்டு தான் இருக்கும்ல.
இல்லை, அவங்க எடுத்தாலும் எடுத்துக்கிட்டா வெளியில ஃபுல் பேட்டரியில் இருக்கலாம், வீட்டில் பேட்டரி இல்லாமல் இருக்கும்.
இல்லை இல்லை, நீங்கள் வீட்டில் சொல்கிறீங்களா? அதுக்கு அதுக்கு நான் அடுத்தது சொல்லுவேன், அதுவும் இருக்கு. இப்போ புரியுதுங்களா? இப்போ என்னன்னா, இது மாதிரி தான் என் மனசு. அதை இந்த அது பாட்டுக்கு எதையோ ஒன்று வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். அதை இந்த அறிவை வச்சு நம்ம எண்ணமும் என்ன பண்ண தேவையில்லை. அது வெளிப்படுத்துகிற அத்தனத்துக்குமே நம்ம வந்து எடுத்து டீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இன்னும் பார்ட் ஏல தான் நம்ம இருக்கிறோம், பிக்கு போகாதனால நான் பியை பற்றி டச் பண்ணாமையே தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். எதோ ஒன்று வெளிப்படுத்துதுன்னு அறிவு மட்டும் தெரிஞ்சுக்குதுன்னு வச்சுக்கிங்க, ரைட்டா?
எந்த பொறுப்பும் எடுத்துக்க வேணாம்.
ஆமாம், இப்போ நம்ம உள்ள அறிவுக்கு அங்கே போ அறிவுக்கு மனசுக்கிட்ட பொறுப்பே கிடையாதுங்கிறதான்.
எதுவும் தேவையில்லை.
எல்லா பொறுப்பையும் கீழே போட வேண்டியதுதான் வேலை, ஒரு பொறுப்பு கூட கிடையாது. ஏன்னா இது வந்து நேச்சுரல் ஃபங்க்ஷனு, இது ஏன் ஃபங்க்ஷனு, இது வந்து அறிவுங்கிறது வாலண்டரி இல்லையா, இது வந்து இன்வாலன்ட்ரி. இன்வாலன்ட்ரிக்கு வாலண்டரிக்கு என்ன என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது.
ஸ்ரீ பகவத்தையா அவர்களின் மூன்று நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூன்று மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய W W W dot Sri Bhagavath dot காமில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். ஒன்பது ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஒன்று ஒன்பது ஜீரோ ஆறு ஐந்து. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.